டே மார்னிங் ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீன் இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி நேற்று சுட்ட தோசை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிக்கன் நக்கட்ஸு சட்னி இருந்துச்சு. அதை வச்சு காலையில் டிஃபனை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துட்டு பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி தான் வந்து வைக்க போகிறேன். ரைஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஈவினிங் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு தான் வந்து சோறு வந்து வடிக்கணும். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு தடிச்சு போகுது. இது மூட்டைப்பூச்சி கடிக்குதா இல்லை எனக்கு ஸ்கின் அலர்ஜியா என்னென்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் பெட் எல்லாமே கழுவி நீட்டாக துவைச்சி தான் வந்து வச்சுருக்கேன். மணி பதினொன்று ஆயிடுச்சு. கிச்சன் கிளியராக இருக்குது. அதனால் சரி போய் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை கிரேவிக்கே எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் மார்க்கெட் போகையில் ரெடிமேடு இட்லி மாவு, அதுக்கப்புறம் பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இட்லி மாவில் சண்டே வந்து தோசை சுட்டு அதை வந்து காலி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ரெடிமேடு பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து இருக்குது. முட்டை கிரேவி வச்சு வச்சுட்டேன் அப்படின்னா நைட்டுக்கு பரோட்டாவோ சப்பாத்தியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் முட்டை கிரேவி வந்து வச்சிட்ருக்கேன். ரைஸ் வந்து அவங்க வாங்கிட்டு வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்துட்டு சோறு வடித்து வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் தயிர் சாதம் வந்து அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் மூன்றரை மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகா வத்தல், அதுக்கப்புறம் வந்துட்டு வீட் ப்ரெட்டில் முட்டை போட்டு ப்ரெட் ஆம்லேட் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வெறுவகத்தில் இப்போ ரெண்டு நாளாக வந்துட்டு வாழைத்தண்டு வந்து சாறு எடுத்து ஜூஸ் போட்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். அவருக்கு கல் பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே ரெண்டு வாட்டி வந்து சரியாச்சு, இது மூணாவது வாட்டி. அதனால் வாழைத்தண்டு ஜூஸ் வந்து போட்டு குடித்தோம் அப்படின்னா அது வந்து சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அதுதான் ரெண்டு நாள் வந்து கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முள்ளங்கி சாறும் வந்து அதுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதுக்குமே வந்துட்டு இந்த கல் பிரச்சனை வந்துட்டு சரியாகும். அவர் வந்து கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் இப்படி தான் வந்து தொடர்ந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. மொதல் நாள் சோறு வடித்து வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் தயிர் வந்து போட்டு அவருக்கு வந்து கொடுத்து விட்டுருவேன். மொதல் நாள் சைடிஷ் வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் அதை சூடு பண்ணி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா மிளகா வத்தல், அப்படி இல்லைன்னா ஊறுகாய், அது அப்படியும் இல்லை அப்படின்னா பச்சை மிளகாயே மொதல் நாள் சாதத்தில் தயிர் போட்டு உப்பு போட்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டு ஊற வச்சு அதை வந்து கொண்டுட்டு போவார். வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார். அப்படி இல்லை அப்படின்னா இப்போல்லாம் வந்துட்டு மத்தி மீன் நாலு வாங்கிட்டு வருவார். அதை மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி அதை வந்து சைடிஷாக நைட்டுக்கு வந்து கொடுத்துருவேன்.